ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் Tirunelveli amma samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல டேஸ்டியான பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச ஒரு palkova recipe தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். கடைகளில் செய்கிற மாதிரியே இருக்கும், சூப்பராக இருக்கும். அதுக்கு முன்னால் ஒன்று சொல்லிக்கிற விரும்புகிறேன். இனி வரும் அடுத்த தலைமுறையினருக்காவது கலப்படம் இல்லாத உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டுமென நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துருவோம். ஆரோக்கிய பால் ஒரு லிட்டர் எடுத்திருக்கேன். இது வந்து ஃபுல் க்ரீம் மில்க் தான் நான் எடுத்திருக்கேன். அடுத்தது முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாலு பாக்கெட்டு எவ்ரிடே மில்க் பவுடர் தான் எடுத்திருக்கேன். இது ஒரு பாக்கெட் வந்து பத்து பத்து ரூபா இருக்கும். நாலு பாக்கெட் எடுத்துக்கோங்க. இது ஏன் எதுக்கு எடுத்திருக்கேன்னு கேட்டிங்கன்னா, palkova நல்லா உங்களுக்கு கொஞ்சம் நல்லா கணுசமாக வரும் பாருங்கள். ஒரு லிட்டர் பாலில் நம்ம palkova செய்யும்போது ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தம்பது கிராம் தான் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூடுதலாகவே கிடைக்கும். நெய் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மில்லி எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் கூட ஒரு ரெண்டு டீஸ்பூன் மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இதுக்கு சுகர் பார்த்தீங்கன்னா நூறுலேருந்து நூற்றி பத்து கிராம் தேவைப்படும். அந்த நூற்றி இருபத்தஞ்சி மில்லி கப்பில் நல்லா நிரம்ப ஒரு கப் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த நாலு பாக்கெட் மில்க் பவுடரை என்ன பண்ணுங்கள், ஒரு பவுலில் சேர்த்துட்டு நம்ம அந்த காய்ச்சாத அந்த பாலில் இருந்து இதில் எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி இருக்குன்னு பார்க்க வேண்டாம், நல்லா தான் இருக்கும். பால் வந்து உங்களுக்கு அந்த பவுடர் வந்து பாலில் கலக்காமல் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒன்றும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, சரியாக வரும் நம்ம அதோட சேர்க்கும் பொழுது. இதை கலந்து ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு நல்ல குழிவான அகலமான கடாய் எடுத்துக்கோங்க. அடி கனமாக இருக்கணும். என்றைக்குமே ஸ்வீட் இந்த மாதிரி செய்யும் பொழுது அடி கனமாக இருக்கும் பொழுது உங்களுக்கு ரொம்ப செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ எடுத்த சுகரை அதில் போட்டுட்டு ஒரு நம்ம அந்த எடு எந்த கப்பில் சுகர் எடுத்தோமோ அதே கப்புக்கு அரை அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கை விடாமல் கலந்துக்கோங்க. எதனால் இப்படி நம்ம செய்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பால்கோவானது உங்களுக்கு நல்ல க்ரீமியாக கிடைக்கும். அதே சமயத்தில் நல்ல டெக்ஸ்சரும் பார்க்க சூப்பராக இருக்கும், சீக்கிரமும் ரெடியாகும். இப்போ அதே சமயத்தில் அந்த கரைஞ்ச அடுத்த செகண்ட் அந்த சுகரு அந்த தண்ணியில் கரைஞ்சி கொதிக்க ஆரம்பித்த உடனேயே நீங்கள் எடுத்து வச்சுருக்க அந்த காய்ச்சாத அந்த பாலை இதில் சேர்த்து நல்லா கலக்கி கொடுத்துக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, மத் நீங்கள் நார்மலாக நீங்கள் பாலை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஃப நீங்கள் ஜீனி போடையில் மேலே வந்து பொங்கி பொங்கி வரும் இந்த பாலானது. ஆனால் நான் இப்படி நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் இப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு மேலே வந்து பொங்கி பொங்கி வராது. ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷத்துக்கு ஒரு நீங்கள் கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போது அந்த கலந்து வச்சுருக்க மில்க் பவுடர், அந்த நான் காய்ச்சாத பாலில் தான் கொஞ்சம் எடுத்து அந்த மில்க் பவுடரை சேர்த்து வச்சுருந்தேன். அதை இப்போ இதோட சேர்த்துட்டு நல்லா கலக்கி கொடுத்துக்கோங்க. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிட்டாலும் சரி, ஒரு மூணு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. மாவு பாலுங்கிற போது அடி பிடிக்க கொஞ்சம் வாய்ப்பு இருக்கும். அதனால் என்ன பண்ணுங்கள், எடுத்து வச்சுருக்க அந்த நெய்யை நாலு பகுதியாக பிரிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. நான் இப்போ பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இதே போல் நல்லா கலந்து கலந்து கொடுங்க. ஓரமாக இந்த மாதிரி படியும், அதை வந்து அப்பப்போ எடுத்து கொடுத்துட்டே இருங்க. இந்த நெய் சேர்க்கும் பொழுது உங்களுக்கு அதை எடுத்து விடுறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். அந்த ஓரத்தில் படிகிறத அந்த எடுத்து விடும் போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக நெய் சேர்த்தா தான் இதுக்கு சரி வரும். தூய நல்ல ஒரு சுத்தமான பசும்பாலாக இருந்தால் கண்டிப்பாக நெய்யே சேர்க்க வேண்டாம் பாருங்கள். ஒரு ஸ்பூன் கூட போதும். அதிலேருந்து வர அந்த வெண்ணெயே நெய்யாகி சூப்பராக இருக்கும் அந்த palkova. இது வந்து நம்ம கடையில் வாங்குகிற பால் பாக்கெட்டுங்கிறதுனால இதில் வந்து எந்த விதமான இதுவும் இருக்காது. அதனால நம்ம அடிஷ்னலாக தான் நம்ம நெய் சேர்க்க வேண்டியது வரும். இப்போ என்ன பண்ணுங்கள், இந்த ஸ்டேஜ் இப்போ பார்த்துக்கோங்க, இதுதான் ஸ்டேஜ். இந்த இதுக்கப்புறம் நம்ம அடுப்புக்கிட்ட தான் நிற்கணும். இது வரைக்கும் நம்ம ஒரு மூணு நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிளறி விட்டுட்டே இருந்தோம். இந்த நேரம் வரும்பொழுது இப்படி பொங்கி வரும். இப்போ ரெடி ஆயிட்டுன்னு அர்த்தம். இது தேவைப்பட்டால் தான் நீங்கள் ஆப்ஷனலாக சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து பொடிசாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. என்னென்னா கண்டிப்பாக இந்த இடத்துல அடி பிடிக்க வாய்ப்பு உண்டு. அதனால தான் சொல்கிறேன், நெய்யை கொஞ்சம் அடிக்கடி சேர்த்துட்டே இருங்க. இல்லாட்டா அடியில் கண்டிப்பாக பிடிச்சிரும். இது எப்போ ரெடி ஆகும்னு பதம் அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள். லைட்டாக அடியில் பிடிக்கிற மாதிரி வரும் பாருங்கள். அதுதான் சரியாக அந்த பதம் வந்துட்டுன்னு அர்த்தம். நார்மலாகவே பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் பாலில் இரநூறு கிராம் தான் கிடைக்கும். ஆனால் நம்ம இப்போ பால் பவுடர் சேர்த்து செய்யும் பொழுது நல்ல ஒரு அரை கிலோவுக்கு கிட்டத்தட்ட அரை கிலோ கண்டிப்பாக இதில் palkova கிடைக்கும் உங்களுக்கு. நல்ல கடையில் வாங்குறத விட சூப்பராக நம்ம வீட்டில் பசங்களுக்கு சூப்பராக செஞ்சு கொடுக்கலாம். இப்போ ரெடி ஆயிட்டுன்னு அர்த்தம். இப்போ என்ன பண்ணுங்கள், கடாயை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஷிஃப்ட் பண்ணி வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றினா கூட மாற்றிக்கலாம். ஏன்னா அடி கனமான பாத்திரங்கிறதுனால மேலும் மேலும் இது வந்து குக் ஆகிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், ரெடி ஆகிட்டு. இதை என்ன பண்ணுங்கள், ஒரு ஒரு மணி நேரம் டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படி விட்டுருங்க. சூப்பராக செட் ஆயிரும். இல்லை உங்களுக்கு சந்தேகமாக இருக்குன்னா லைட்டாக ஸ்பூனில் எடுத்துகிட்டு கையில் எடுத்து உருட்டி பாருங்கள். அழகாக கையில் ஒட்டாமல் பிசு பிசுப்பு இல்லாமல் வந்துடும். அப்போனா அது ரெடி ஆயிட்டுன்னு அர்த்தம். பிகினர்ஸாக இருக்கிறவங்க இதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் palkova செய்ய போகிறீங்கன்னா அரை லிட்டர் பால் எடுத்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு மில்க் பவுடர் பாக்கெட் மட்டும் எடுத்துகிட்டு கொஞ்சமாக செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட் டைமாக செய்யும் பொழுது சரியாக வரலைன்னா கூட திருப்பி ட்ரை பண்ணி பாருங்கள். என்றைக்குமே வரலைன்னு விட்டுறாதீங்க. திருப்பி திருப்பி செஞ்சு பார்த்துட்டு நம்ம பசங்களுக்கு ஆரோக்கியமானதாக நம்ம கையில் செஞ்சு கொடுக்கும்போது நமக்கு அதில் உண்டான மகிழ்ச்சியை பார்த்தீங்கன்னா தனி தான். இந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆன் பண்ணி வைக்கும் பொழுது நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அதே சமயத்தில் என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய தீபாவளி ஸ்வீட் ரெசிபிஸ், கார வகைகள், முறுக்கு வகைகள் எல்லாமே போட்டிருக்கேன். பாருங்கள். வாழ்க வளமுடன். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.